என்னடி கலா, எதுவுமே எடுத்துக்காம நீ படுக்கு. ஏம் என்ன ஏதோ பைப்ல தண்ணி அடைச்சிருக்க மாட்டுக்கு. ஏன் நீதான் பைப்ல குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு இருக்கிறியா?
ஏன்டி குடிச்சு குடிக்க சொல்லி போட்டு அப்புறம் என்னடி
என்ன வெறுங்கஞ்சி ஏன் குடிக்கிற? மாங்காய் வச்சு சாப்பிடு.
சூடு பிடிச்சிக்குமோன்னு பயமா இருக்குடி தலைக்கிளி.
இந்தா.
எனக்கு ஒண்ணு போதுடி செல்லக்கிளி, வேண்டாம் போ.
இல்ல சாப்பிடு, உனக்கு தான் எல்லாமே எட்டு வந்தேன். உன்னை நம்பி தாண்டி எட்டு வந்தேன், எல்லாமே சாப்பிடு.
வச்சிரு.
ஆமா,
எல்லாரும் கிளம்பிட்டாங்களா?
எல்லாருமே கிளம்பிட்டாளுங்க. இந்த நாகரிக மாலை மட்டும் தான் இன்னும் கிளம்பாம இருக்கிறா.
பேகு இதெல்லாம்
ஒன்ன மாதிரியே வளர்த்து வச்சிருக்கிற உன் பிள்ளைய ஒன்ன மாதிரியே வளர்த்து வச்சிருக்கிற.
பொட்டி படுக்க. ஏன் என்னாச்சு? ஏன் என்னாச்சு?
என்ன படுத்தா எந்திரிக்க மாட்டேங்கிறா, எந்திரிச்சா படுக்க மாட்டேங்கிறா.
என்னடி இது வம்பா வேதனையா? படுத்தா எந்திரிக்க மாட்டேங்கிறாங்கன்னா தூக்கம் துயில் இருந்தா மட்டும் தானே எந்திரிக்க முடியும்.
வம்பத்தான் பாரு. தூக்கம் துயலா? தூக்கம் துயலன்னு நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்ல. வாயிலிருந்து முத வட்டா வெளியேடு. ஐயோ, ஏன் அந்த ஒரு குண்டா எடுத்துட்டு வந்து கொடுங்கம்மா, அவளே குடிக்கட்டும்.
ம்.
போதுமா?
மனசே சரியில்லை தலைக்கு.
ஏண்டி
காலையில நல்லா உடம்பு கொடுப்பேன், இட்லி வாங்கி கொடுப்பேன்னு பார்த்தா கொஞ்சம் கஞ்சி குடிச்சு குடிச்சு கஞ்சி.
நீ தான் அவகிட்ட சொன்னியாமா இட்லி வேண்டாம்?
ம்
என்னடி ஆச்சு உனக்கு? நீ தான் சொன்னியாம்மா இட்லி வேண்டாம் எனக்கு, ப இட்லி வேண்டாம் எனக்கு பழைய சோறே கரைங்க, வெயிலுக்கு சூடு இதாக இருக்கும், நான் குடிச்சுக்கிறேன்னு சொல்லி சொன்னியாமே.
ம் ம் அந்த மாதிரிலாம் இல்லை செல்லக்கிளி. நீ
ஏன் உடம்பு ரொம்ப இதாயிருச்சா? இல்லை மொன்ன மாதிரி இல்லைன்னா.
எப்பயுமே காமெடி தானே செல்லக்கிளி நீ வந்தாலே.
ஆமா,
ஆமா, ஒரு கஞ்சி நிம்மதியா குடிக்க விடுறியா?
ஏன் உன் நிம்மதி கெட்டு போச்சா?
ம்.
உன் பிள்ளைய வர சொல்லவா? அவ பிரியாணி வேணும்னுட்டு இருக்கிறா.
ஆமா, என்ன சண்டை? நேற்று சண்டையா இருந்துச்சு, ஒரு சண்டையா இருந்துச்சு.
ஏன் கேட்க பாத்தியா இல்லையா?
என்ன எங்க?
அவ இருபதாயிரம் கொடுக்க வச்சுட்டால, இவ்வளோ அவளும் சண்டையை மூட்டி அவ இருபதாயிரத்தை வாங்கி இவளே கொடுத்துட்டா.
ம் சண்டைக்கு யார் காரணம் சொல்லு?
நீ தான் நல்லா ஆரம்பிச்சு விட்டடி. ஆனால் எங்கே போனாலும் ஒரு தீக்குச்சை பற்ற வச்சிடணும்.
வயசான பொம்பளை சொல்லக்கூடிய நம்மளை விட்ட வேற யாருமே இல்லை அவங்களுக்கு.
ஆ ம் மாங்காய் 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 எடுத்துக்க.
அப்படிங்கும்போது நம்ம தான் எல்லாமே பண்ணியாகணும்.
ம் அப்பா புரியுது புரியுது புரியுது.
நம்ம தான் எல்லாமே இது பண்ணி ஆகணும். அவங்களுக்கு வந்து அளவுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும்?
மனசு தாங்காதும்மா, கண்டிப்பா உன் மனசு தாங்கலை.
சாமி சாமிங்கிறா, அதனால தான் சரின்னு சொல்லி வாங்கி கொடுத்தோம். இன்னும் ஆத்தாள ரெண்டு பேரும் ஒன்றும் சேர முடியாது.
சேர மாட்டாளுங்களா? சரி சரி. ஏன்னா நாதர் நாதர் கழகமா?
நாத்தம் இல்லை, நாரதர் கழகம் நன்மையில் முடியும்.
நாத்தம் நன்மையில முடிஞ்சது.
ஆமா,
நான் தங்குறா பாரு. கஞ்சி கொடுக்க சொல்லவாடி.
போது சொல்லிக்கு மனசே சரியில்லை.
ஏன் அவ கேட்குற அந்த ஒரு வட்டையும் கொண்டு வாங்கம்மா.
போகும்போது இட்லி தோசை சாப்பிட்டுக்கலாம், பேசாம இரு.
ஏன்னா இன்னுமா இதான் இப்போ நாலாவது ரவுண்டு.
ம் ம் ஏன்டி இத்தனை ஏன்டி என் உடம்பெல்லாம் இத்தனோண்டு கொண்டா பத்தா
நான் வட்டாவில் கொடுக்க சொன்னேன்டி, அவ கேட்கல, நான் என்ன செய்யட்டும்?
விடு, என்ன பண்ணுறது பிள்ளைங்களுக்கு தெரியல.
இந்த பாக்கியம் என்ன பண்றா?
யாரு அதை ஏன்டி கேட்குற?
பாக்கியம் பேசுற பின்ன சொல்ற பின்ன அதைத்தான் தெரியல.
அதை ஏன் கேட்குற? அதை ஏன் கேட்குற? ம்
ம் அவ கதை என்னதான் பாக்கியத்து கதை?
நாரி போய் கிடக்குது, நாத்தம் மழுத்து போச்சு.
ஏண்டி ஏன் கெட்டு போன பழமா இருந்தா வீச வேண்டியதானே?
அதுதான் அவ வாழ்க்கையே நாரி கிடக்குதுடி.
இல்லை நாருதுங்கிறிய. பாரும்
அப்புறம் ம் ஆமா, புருஷன் மணியாடு பண்றான் மணியாடு பண்றான்னு ஊர் போற சொல்லிட்டு இருந்தா அது புருஷன் கிடையாது.
பாக்கியம் பாக்கியம் கதையை
ம்
ஊ ஆ ஊ என்ன என்னாச்சு?
கேட்டியாடி? பாக்கியம்
பாக்கியம் சின்ன வீடு வச்சிருக்காங்களா?
என்னடி செல்லக்கிளி பேசுற?
இருடி இருடி,
வா வா.
பாக்கியத்தை சின்ன வீடா வச்சிருக்காங்களா இல்ல பாக்கியம் சின்ன வீடு வச்சிருக்காங்களா?
ஹவுஸ்.
பாக்கியத்தை சின்ன வீடா வச்சிருக்கிறாங்க. அதைத்தான் நான் இப்படி செய்கையில காமிச்சேன்.
ம்
தெளிவா சொல்லு, பதக்கு பதக்குங்குது.
தெளிவா தான் சொல்றேன். இவ கூட உட்காந்து எனக்கு பாட்டமாயிருச்சு. அவ சம்மந்தம் இல்லையா?
ஆறு மணிலேருந்து ஆறு மணிலேருந்து ஆ என்ன ஆறு மணி ஐயோ வாயில
ஆர்மிடி ஆறு மணி பெட்டிங்கிறா பாரு.
சிறுநாக்கே தெரியுது செல்லக்கிளி.
ஆமா, ஒரு ஆறு மணி ஆறு மணிங்கிறியே.
ஆறு மணிலேருந்து அமௌண்ட் வருது, காசு வருது, காசு வருதுன்னு
புரியலமா.
பட்டாளத்துல இருந்து காசு வருது காசு வருதுன்னு சொல்லி ஆடிட்டு இருந்தால அது பட்டாளத்து காசு கிடையாது,
சோறெல்லாம் தெரிக்குது. மெதுவா பேச, சோறெல்லாம் தெரிக்குது பாரு.
காசு.
அதுவும் காசு தான், காசா.
இருடி, ஊரு வீட்டுக்கே டீ வச்சுட்டு இருந்தா இன்னைக்கு இவ வீட்டுக்கு டீ வைக்கிற அளவுக்கு உனக்கு ஒரு நியாயம் வந்திருக்குதே.
நம்ம மூணு பேர் சேர்ந்து அது சம்மந்தி கறிக்கு.
என்னடி பேசுறீங்க காலங்கத்தால? வேற நியாயமே இல்லையாடி உங்களுக்கு?
நாசமா
ஐயோ
ஒருத்தர் ஒரு கட்சி
நாசமா போயிருவேன்.
ஏய், ஒரு கோயில் குளத்துக்கு போறக்கு கிளம்பிட்டு இருக்கிற இதெல்லாம் என்னடி கருமம்?
என்னடி இவ இவளுக்கு அதுக்கு தான் கஞ்சி ஊத்தாதீங்க. என்ன நானு சரி அம்மா.
உருவத்துக்கு தகுந்த மாதிரி ஊதுனா பரவாயில்ல, ஏதோ கம்ப்ரஸ்ல போட்டு அடிக்கிற மாதிரி மூஞ்செல்லாம் வந்து விழுகுது.
சே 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 சே.
ஐயா ஐயா, இதுக்குதான் இப்படி நான் குளிச்சு இப்படி ஃப்ரீயா விட்டு நான் வந்தனா?
காலடி
கூப்பிடுறேன் அந்த கலாவைங்க. ஏய் வாங்க தள்ளடி.
ஒரு வண்டி மாமா ஒரு
உங்க அம்மா பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை நாகரிகமாடா.
ஏ நாகரிகமாடா, என்னடி நீ பேசிட்டு இருக்கிற?
என்ன என்னதான்
பேச பேச என் மூஞ்சிலே துப்பிட்டாடி.
அம்மி? ஏன் அம்மி? என்ன எந்த விஷயம் சொல்லிட்டு போது சாப்பிடும் போது டிஸ்டர்ப் பண்றாங்க மாலா.
இது பெரிய தப்பாச்சே.
ஆ டிஸ்டர்ப் பண்ணாங்க. நல்லா தின்னுப்புட்டு நல்லா கேக்குறப்ப ஒரு கேள்வி கேட்டுக்கோ.
ஏன
உன் ஆண்டி
என்னடி மாலா நீயே சொல்லு, சாப்பாடை வாங்கி கொடுத்து போட்டு சாப்பிடும் போது டிஸ்டர்ப் பண்ணா ஒரு மனுஷனுக்கு சங்கட்டம் வருமா வராதா?
நல்லா தின்னுட்டு ஏன தண்ணி நல்லா மூஞ்சி வை, நல்லா மூஞ்ச வை. சங்கச்ச வருமா வராதா? அப்போ உங்க அம்மா கிட்ட நீ சப்போர்ட் பேசுவியா?
என்ன மூஞ்சி புல்லா துப்ப சொன்னாங்களா?
உங்க அம்மா கிட்ட நீ சப்போர்ட் பேசுவியாடி? அத்தை மூஞ்சில துப்பிட்டா எப்படி நீங்க பேசி இது பண்ணுவீங்கன்னு கேட்க மாட்டியா?
எங்கிருந்து வந்த உனக்கு அத்தை?
இவன் எங்க இருந்து வந்த உனக்கு அம்மா?
நான் சொன்னாதான் உனக்கு அவ அத்தை, இல்லைன்னா அவனுக்கு
நான் சொன்னாதான் இவன் உனக்கு அம்மா.
டாக்டர் சொன்னாதான் இவ உனக்கு புள்ள.
சொத்தை. சும்மா இருக்கடி.
இவன் என்னடி வந்ததுல இருந்து துப்பிட்டே இருக்கா? யாரும் எனக்குமா
ஆடி இவளுக்கு வாய் வார்த்தை பேச தெரியல போல, அதனால எதுல எல்லாம் சமாளிக்கிறான்னு பாரு.
என்ன செஞ்சிருக்கிறாரோ?
நான் சொல்றது உனக்கு புரியாது மாலா. இவளுக்கெல்லாம் கச்சை கட்டிட்டு நிக்கிறாளுங்க அந்த பாக்கியத்து கூட சேர்ந்து நம்ம குடும்பத்தை பிரிக்கணும்னு.
இந்தாடி காலா, பக்கத்து வீட்டு பூ உனக்கு பலகாரம் சுட்டு கொடுத்துருக்குறான். வேற பலகாரம் சைஸ் பாரு, ஒண்ணு ஒண்ணு
அந்த இருபதாயிரம் பிரச்சனை
வாங்கி கொடுத்தல்ல, அது சந்தோஷத்துல அதிரசம் சுட்டு கொடுத்துருக்குறா. தின்னு மெதுவா சரி சைடு அட.
ஆவி பறக்குது.
நல்லா இருக்கு மாலா, உனக்கு வேண்டாம்டா, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன் தங்கம்.
சைடு அட எடுக்க வந்த புள்ளைய வேண்டாம்.
நீ பாதி நான் பாதி திங்கமாமா.
சாப்பிடு சாமி.
என்னடி உள்ள பூரா மாவா இருக்குது?
அவ இவ மூஞ்சிக்கு சுட்டு கொடுத்தது,
இவள ஒரு குடும்ப பொம்பளைடி, கச்சாயம் சொல்ற தெரியல, இவள ஒரு குடும்ப பொம்பளையா.
காச்சாய் இவளுக்கு சுட்டு கொடுத்தது.
இங்க பாருடி மாவு.
நல்லா நல்லா இருக்கா இல்லையா செல்லம்? எப்படி இருக்கு?
உப்பு உப்பு வைக்கலையா?
இது உப்பு பலகாரம், இடிப்பு பலகாரம் இல்ல, உப்பு பலகாரம்.
என்னென்னமோ சொல்றீங்கடி அம்மா. தின்னு வண்டியில கிண்டியில நமக்கு கலக்காம இருந்தா சரி.
ஐயோ, உன் பக்கத்துல உட்கார்றதுக்கு எனக்கு தான் இப்ப பயமா இருக்குதுமா.
சைடு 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 அட.
எப்ப துப்புறா எப்ப என்ன பண்றான்னு தெரிய மாட்டாங்குது.
என்னடி சிரிப்பு இது?
குடுக்கறது கொடுத்தாங்க, திங்கிறத நம்ம
இந்த அதுலயே தெரிக்குது.
வண்டியில போகும்போது கலக்காம இருந்தா சரி.
என்ன ஜென்மமோ, ரொம்ப கஷ்டம்.
இவ வேற காலையில இருந்து வயிறு சூடு பிடிச்சிருச்சு, வயிறு சூடு பிடிச்சிருச்சுன்னா.
அந்த கொடுமை ஏன் கேக்குற?
ஏன் என்னாச்சு?
ஐயோ, நேத்து நைட்டு தெரியாதனமா மாத்திரை வாங்கலாமா?
நடடி பின்ன மாத்திரை வாங்கிட்டு கூட போலாம்.
நைட்டு தெரியாதனமா ரெண்டு பரோட்டாவை தின்னுபிட்டேன். ஐயோ, அது போட்டு பாடாப்படுத்திட்டு. அம்மி வேணாமே, இது
எப்படி வாயாது?
சும்மா பேருக்கு ரெண்டு வாயில போட்டு பார்க்கலாம்.
ரெண்டு என்ன மூணு கூட போடு.
நீ தின்னு உயிரோட இருக்கும் போது நான் திங்காம இருப்பேனா?
நல்ல குடும்பம், நல்ல ஒரு குடும்பமா.
நல்ல குடும்பம். சைடு சைடு அட.
ஏடி
ஆமாண்டி, உப்பு பழகம் தாடி.
இது உப்பு பழகம்.
ஃபேமிலியே இப்படிதானா?
ஃபேமிலியே சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஃபேமிலியே இப்படிதான்,
ஏம்மா, எங்க வயிறாவே அப்படிதான்,
அதுக்கே இங்க வாட்டர் கேனை போட்டு உடைக்கிற
எங்க வயிறாவே அப்படிதான்.
உங்க வகைராவே
மூஞ்சில துப்புனே இப்ப வாட்டர் can
நாங்களாம் எப்படி தெரியுமா, ஹாப்பியா சிரிப்போம், ஹாப்பியா சாப்பிடுவோம், ஹாப்பியா தூங்குவோம், ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி.
அப்படிதான்.
எங்க லைஃப்ல ஹாப்பி தவிர்த்து வேற எதுவுமே இல்லை.
ஹாப்பியா
இது பாக்கியத்துக்கு தெரியுமா?
ஹாப்பியா போவா.
எது அவளுக்கு தெரிஞ்சதே எங்க வீட்டுல இடியே விழுந்து கிடக்குது.
பாக்கியத்துக்கு
என்னடி கசக்குது?
ஐயோ ரொம்ப கஷ்டம். என்ன உப்புங்கிறா, இனிப்புங்கிறா, கசப்புங்கிறா, பல்லு விளக்குறியா?
உப்புங்கிறா, இனிப்புங்கிறா, கசக்குதுங்கிறா. ஆ மறந்துட்டாமா.
ஐயோ, ஆப்பசோட நிறைய போட்டாலாட்டு இருக்குதுடி. உண்மையாலே சத்தியமா கலக்குது.
நீ இருபதாயிரம் வாங்கி கொடுத்தல்ல, அதுக்கு தான் உனக்கு சுட்டு கொடுத்துருக்குற. சாப்பிடு.
ஐயோ, இதை சாப்பிட்டோம்னா வண்டியில போக போக ஆயிரம் தான்.
இல்ல இல்ல சாப்பிட்டு நீ வண்டியில இருக்கிறியா இல்லையான்னு பாப்போம்.
கொண்டு போய் வச்சிரு மாலா. நல்ல பிள்ளை கடக சொல்லாம கொண்டு போய் வைக்கிறது வச்சிரு.
வச்சிரு.
நல்லா இருந்தா என்ன நம்மளாம் விட்டு வச்சிருப்போமா?
அது துப்பிட்ட.
நீயே நம்மள நீயே.
ஏண்டி சிரிக்கிறேங்கிற பேர்ல துப்பி வச்சுட்ட. இது யாராவது
அம்மா, என்கிட்ட பேசும்போது பத்தடி தள்ளி நின்று பேசுங்க.
ம்
ஏன்னா எனக்கு வந்து வாட்டர் ஃபால்ஸ் வாய் டக்கு டக்குன்னு தெரிக்கும்
வருது வருது.
ஆனா காலா முத விட நல்ல இங்கிலீஷ் பேசுறடி நீதான்.
சொல்லிட்டேன். யாரு? அப்புறம் ஏன் என்ன என்ன நினைச்சிட்ட?
வாட்டர் ஃபால்ஸ் தான். என்ன நினைக்கணும்?
ஜூன் மாசம் இது டீச்சர் ட்ரைனிங் போயிட்டு இருக்கிறேன்.
அப்புறம் ஸ்கூல் இப்படி ஏதோ சிரிச்சுட்டே இருப்பியா?
ஆமா, ஒரு வார்த்தைக்கு ஒரு சிரிப்பு.
நான் சிரிக்கவே இல்லை, இப்படி படிட்ட
சிரிச்சு
மறுபடி.
கரெக்டா தாண்டி சொல்றேன்.
வாழணும்டி. நோ வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு ஏன் சொல்றாங்க அந்த காலத்துல இருந்து இன்னை வரைக்கும்?
ஏன் சொன்னாங்க?
சிரிப்பு வாழ்க்கையில எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம முகம் பொலிவா இருக்கும்.
நல்லாவே தெரியுது பொலிவா.
உம் அப்புறம்
நல்லா எத்த சோட்டு பொலிவா இருக்கு.
உன் முகம் பொலிவா இருக்குன்னு சொல்லிட்டு
சரி என்ன சரி என்னாச்சு? நேற்று நைட் ஒரே சண்டை போட்டிருந்தேன் போன்ல.
அந்த கொடுமை ஏன் கேக்குற?
ஏன் அண்ணன் ஏதாவது சொன்னாரா?
அன்
அண்ணன் தான்
என்னதான் ஆச்சு சண்டை சாடி?
ஏம்மா லோ லோடுக்கு போறாரு மனுஷன்.
ஆ
போயிட்டு அப்புறம் வாரமான கொண்டு வந்து குழுக்கு அதுக்கு இதுக்குன்னு காசு கொடுக்கணுமா வேண்டாமா?
ஆ யாரு உட்காரு கிளி?
என்னத்த சொல்லிட்டு இருக்கிற? ஏய்
ஏண்டி
இல்ல ஏய் நீ உட்கார சொல்லி என் மூஞ்சில துப்புறதுக்கா
என்னை நாயம் கேட்டு
இங்க பாரு, சண்டை சாடி ஒரு குடும்பத்துல இருக்கத்தான் செய்யும். இந்த குடும்பத்துலதான் சண்டை சாடி இல்லாம இருக்குது பவளம்.
பேசுற?
அப்புறம் நான் என்ன தெரியுமா சொல்றேன், எல்லா குடும்பத்திலயும் சண்டை சாடி இருக்கத்தான் செய்யுது.
ம்
வீட்டுக்கு வீடு வாசப்படிதான். நம்ம தான் நம்ம வீட்டு சத்தத்தை வெளியே கொண்டு போக கூடாது.
ஏண்டி இவன் வாரமான லோடு காசு கொண்டு வந்து கொடுக்காம இது எங்க வீட்டுல போட்டது பதினஞ்சு படி பொடிடி, இத குடு இத குடுங்கிறாண்டி வண்டி டியூ கட்டுறதுக்கு நான் என்னடி நான் பண்ணட்டும்?
அவன் மனசுக்குள்ள எவ்வளவு ஒரு கஷ்டம்.
அறிவு கட்ட அறிவு கட்டவளே, ஏண்டி பாக்கியா மாதிரியா நீ திருந்துட்டு இருக்கிற?
ஏய்
என்னடி இது?
வாரமான கை நிறைய சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குற மனுஷன் என்னமோ பேசிட்டு இருக்கிற.
ஏண்டி அவளே அவ புருஷன் அடிச்சான் இங்க வந்து நம்ம கிட்ட ஒரு கதையை சொல்லிட்டு இருக்கிறா.
அடி செல்லக்கிளி, இது ஒரு நிமிஷம் கேளு,
அதுக்கு நீ போட்டு அடிப்ப.
ஏய், நம்ம எல்லாம்
உடம்பு சரியில்லாத.
அதான் பாரு,
சின்ன வயசுல இருந்து நம்மளாம் ஒண்ணு முன்னமா பழகறனால சொல்ற, அவ லைஃப் மாதிரி நம்ம லைஃப் ஆயிடக்கூடாது. என் பேச்ச கேட்டு தொலைங்க, ஒப்பாரி வைக்காதீங்கடி.
ஏண்டி அதுலயே நிக்கிற?
நான் என்ன தெரியுமா சொல்றேன், இங்க பாரு, நல்லவனோ கெட்டவனோ கல்லானாலும் கலவன் பொல்லானாலும் புருஷன், வாரமான சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குறானா இல்லையா?
ஆமா எங்கடி குடுக்கறா?
அசதிக்கு தப்பு.
அம்மே அம்மே கள்ளனாலும் கணவன் கள்ள
ஐயே
இது ரொம்ப இது ரொம்ப
புருஷன் அப்படின்னு தான் வரும்.
வந்துட்டியா நீயே இந்த குடும்ப
கள்ள புருஷனா?
ரொம்ப தப்பா பேசுற, ரொம்ப தப்பா
தகராறுக்குள்ள?
கள்ளனாலும் கள்ள புருஷன்.
பேசுற.
இங்க பாரு, ஏய், அசதிக்கு ஒரு மருந்து சாப்பிடுறதுதான். அதுக்குன்னு அதை வச்சுக்கிட்டே பேச முடியுமா?
அதுக்குன்னு உன்னைய போட்டு முதிக்க சொல்லு உங்க அண்ணங்காரனே. என்ன அப்புறம் என்ன?
என்ன எதுக்கு மிதிக்க சொல்ற? எனக்கு மிதிக்கிறதுக்கு ஆள் இல்லை நினைச்சிட்டியா நீ?
இல்ல நான் கேக்குறேன்,
புரியல.
எனக்கு மிதிக்கிறதுக்கு ஆள் இல்லை நினைச்சிட்டியா நீ?
எனக்கு ஒண்ணு இல்ல இல்ல நான் நான் அடிச்சு அடி வாங்கிட்டு போயிருவேன் நினைச்சியா?
அப்புறம் என்னடி பேச்சு பேசுற நீ? நான் கேக்குறேன்.
ஏன் என்னடி பேசிட்டு இருக்க நீ?
அவன் தாலி கட்டி இருக்கிறான், அவன் எனக்கு அடிப்பாவதப்பா, நீ எதுக்கு அடிப்ப என்னைய?
அவ எப்படி பேசுற பாத்தியா இல்லையா?
யாரா பதினஞ்சு பவுன்ல கொடி போட்டிருக்கிற?
அப்புறம் என்ன எங்க பெத்தவங்க வீட்டுல எனக்கு போட்டு அனுப்புனாங்க.
போட்டது நீ தானே போட்டிருக்கிற.
எப்படி பேசுறா பாத்தியா நீ?
கேளு கேளு
எப்படி பேசுறான்னு
என்னடி
கேளு
பாத்தியா இல்லையா?
என்னடி இது நான் கேட்கற செல்லக்கிளி பேச்சு பேச்சுக்கு அண்ணன்டி எனக்கு
எப்படி உன் முன்னாடி என்னடி இவ எழுந்திரிச்சு நின்னு
கேளு.
அவர் அண்ணன்டி,
பேசிக்கிட்டு சும்மா இருக்கிற?
ஆ
பேசிக்கிட்டு நாகரிகமாடா,
அவர் எனக்கு அண்ணன்.
உனக்கு அண்ணனா எனக்கு புருஷன்.
நாகரிகமாடா.
அப்புறம் என்னை போய் மிதிக்க சொல்ற?
என்னை கட்டுனதோட உனக்கு அண்ணங்கிற உறவு அத்து போச்சு என்னைக்கும்.
அப்ப என்ன தாண்டி மிதிக்க சொல்ற?
வைடி கையா
ஆ
உன்னை தாண்டி மிதிக்கணும்.
வைடி நீ.
உப்பு இல்ல மிளகா இல்ல அது இல்ல இது இல்லன்னு வந்து வந்து எங்க உசுர வாங்கிக்கிட்டு தான் இருக்கிற.
உன் முன்னாடி காலா எப்படி ஆடுறா பாரு.
யாரு
ஏன் இது கண்ணை உறுத்துத உன் கண்ணை?
ஏங்க அண்ணா?
ஆ சந்தையில புளி விக்க போவியா காலா?
என் அரண்மனையில என் அரண்மனை கஜானா திறந்து பார்த்திருந்தா இவளுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அங்க வச்சுக்கோ உன் நடிப்பெல்லாம்.
என் கஜானால
ஆறு
இவரே வந்ததுமே எங்க அண்ணனை
என்னடி இருக்கு?
உப்பு இல்ல, ஏய் உப்பு இல்ல புளி இல்லன்னு வந்தவ இவன் நாயம் பேசிட்டு இருக்கிறா என்னைய.
சிரிப்பா சிரிச்சிருச்சா? ஏண்டி உட்காந்துட்டா?
ஆமாண்டி, அடி உப்பு இல்ல புளி இல்ல இருந்தா வர முடியும்.
எப்படி நீ உட்காருவ?
வேற என்னத்துக்கு வர முடியும்? உப்பு இல்ல புளி இல்ல இருந்தா வர முடியும்.
ஏன் என்னடி உன் மேல கை வைக்கிறா?
வேற என்னத்துக்கு வர முடியும்? நான் கேக்குறேன்.
ஐயோ ஐயோ,
பாத்தியா, ஒருத்த இதே இதே வேலை பண்ணி பண்ணி தான் எங்க அண்ணன் இன்னைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டான்.
ஏன் பைத்தியக்கார?
இவனாலதான் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டான். அப்படின்னு சொல்றேன், வேண்டாம் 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 வேண்டாங்கிறேன்.
ஏய் உங்க அண்ணன் எனக்கு வேண்டாம், உங்க அண்ணனை வேணா நீயே கட்டிட்டு போய்க்கோ.
இவ கேட்டாளா என் பேச்ச?
ஆமா, இதெல்லாம் என்ன? என் புருஷன் கூட இம்பிட்டு அடி என்னை அடிச்சது இல்ல. என்னமோ அந்த செவத்துக்கு இந்த செவத்துக்கு பந்தா எரிச்சிட்டு இருக்கிற நீ.
என்னடி இப்படி தொட்டதுக்கு நீ அங்கங்கேயும் விழுந்து போட்டு இல்லாத நாடகம் இதெல்லாம்.
சரி உட்காருடி. ஆமா போதும் விடு, அடிச்சுக்காதீங்கடி.
போதுடி.
ஆமா ஒருத்தருக்குள்ள ஒருத்தரா இருக்கிறோம்.
ஆமா இப்படிங்க பாரு, இப்போ நம்ம கோயிலுக்கு போறோம், போய் சாமி கும்பிட்டு நேரம் ஊருக்கு போறோம்னு சொல்லியிருக்கோம். இடையில என்னமோ பாகி என்னமோ வெளியே எங்கே போகிறது.
அது தெரியலம்மா, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். உறவுகளே எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா உறவுகளே? நாங்கள் பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். எல்லா உறவுகளும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அம்மா காமெடியான வீடியோலாம் கொஞ்சம் போடுங்கம்மா, இப்போ இடையில கொஞ்சம் போடுறது இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாம் தேருக்கு ஊருக்கு வந்திருந்தனால எங்களால் சரியாக வீடியோ போட முடியல. இப்போ நல்ல நல்ல வீடியோலாம் யோசிச்சு வச்சிருக்கிறோம், உங்களுக்காக கண்டிப்பாக போடுற உறவுகளை பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு வரப்போகுதுமா அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் வரப்போகுது.
ஆ ஆமாம்,
உங்களோட ஃபீலிங்ஸ் என்னன்னு எங்களுக்கு புரியுது. ஆமா, இந்த மாதிரி தேர் திருவிழாக்கு வந்ததுனால பதினஞ்சு நாள் இங்க ஓடிடுச்சுமா. யாரும் எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. சரியா? உங்களை தேடி சிறந்த சிறப்பான நகைச்சுவை வீடியோ வந்து கொண்டே இருக்கிறது, நீங்க பார்க்கணும்.
இதே மாதிரி அவங்களும் சிரிப்பாங்கிறீங்களே.
சுபிக்ஷம் உண்டாகட்டும். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, சூப்பர் சூப்பர் கண்டென்ட் வந்து யோசிச்சு வச்சிருக்கோம். எப்படின்னா, இத்தனை நாளா பாகியாவை புரட்டி எடுத்து தான் நீங்க பார்த்துருக்கீங்க.
எந்திரி மேல.
எங்க மூணு பேத்து சண்டையில பாகியா எங்களுக்கு பஞ்சாயத்து தீக்கிற மாதிரி நிறைய கண்டென்ட் வச்சிருக்கோம். அப்ப எவ்வளவு சிரிப்பு இருக்கும், எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், எவ்வளவு இது இருக்குன்னு
சரிம்மா.
பாத்துக்கோங்க.
குடும்பமே அப்படிதான் போல.
ஆமா நன்றி
ஆமா, நன்றி நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்
Happy happy happy,
comments பண்ணுங்க.
பண்ணுங்க. ஆமா, சந்தோஷம், வணக்கம்.
don't worry, be happy.